விவசாயிகளுக்கு தேவை நல்ல விலை கொடுத்து அரசாங்கம் நமக்கு சிறப்பு கம்பளம் விரிக்க வேணாம். வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்களுக்கெல்லாம் சிறப்பு கம்பளம் கொடுக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் இதெல்லாம் செய்யறாங்க. விவசாயிகளுடைய ரத்தங்களை உறிஞ்சு கொண்டிருக்கிறத நம்ம தடுக்கணும் சொன்னா விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு தேவை. என்ன விசேஷம் சொன்னா, ஒரு மினிஸ்டர் பேசுறாரு, போன அரசுல நெல்லு நாங்க முளை வந்த நெல்லை தான் வாங்குறோம், அதுக்கு முன்னாடி இருந்த அரசு நாத்தா அந்த நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு. ஏயா கம்பாரிசன் பண்றதுக்கு என்ன விவசாயம் என்ன உங்களுடைய அழகு பொருளா? வேதனையா இருக்கு. இதுல இன்னும் ஒரு அரசியல் வந்து சொல்லுது, செறிவூட்டப்பட்ட நெல்லை செய்வதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்கல, நாங்க செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்டு பண்றதுக்காக தான் லேட் பண்றது. உண்மையிலே சார், செறிவூட்டப்பட்ட அரிசி உடலுக்கு கெடுதல். செறிவூட்டப்பட்ட உப்புன்னு கொண்டு வந்தா உப்பு சாப்பிட்டவனுக்கு கிட்னி போயிடுச்சு. எச்சரிக்கையாக சொல்கின்றேன், எங்களுக்கு தோலை ரிமூவ் பண்ணாம அரிசியை குடு, நீ செறிவூட்டப்பட்ட அரிசி வேணாம் என்பதையும் இந்த நேரத்துல அதையும் எச்சரிக்கையாக.